ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோம்னா மாங்காடு நிகழ்ச்சி வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் பார்த்தீங்கன்னா மாங்காடில் மொபைல் ஷாப் வச்சுருக்காரு. அண்ணன் வந்து நம்ம எப்படி பழக்கம்னா, நம்ம டிஆர் சுரேஷ் பாபு அண்ணன் அவர் சேனலை பார்க்குறவர். அதில் வந்து என்னை நிறைய வாட்டி பார்த்துருக்காராம். அது மூலிமா என்னை ஒரு நிகழ்ச்சியில் பார்த்துட்டு என் கூட ஃப்ரெண்ட் ஆனார். இப்போ வரைக்கும் வந்து நம்ம எல்லா வீடியோவும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. நான் ஸ்டேட்டஸில் போட்டதை பார்த்து ஸ்ட்ரெயிட்டாக எங்களை பார்க்கறதுக்காகவே வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம டிஆர் சுரேஷ் பாபு அண்ணனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா டிஆர் சுரேஷ் பாபு அண்ணன் சேனலில் பார்த்துட்டு தான் எனக்கு ஒரு நண்பர், நல்ல நண்பரானார். உண்மையிலே தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கடை பக்கத்தில் இருக்குது. கடையை வந்து பூட்டிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடை பக்கத்தில் இருக்குது. கடையை வந்து பூட்டிட்டு நிகழ்ச்சி பார்த்துட்டு எங்களையும் பார்த்துட்டு போகிறதுக்கு மெயின் நிகழ்ச்சி பார்க்கறதோட எங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தாரா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. Thank you. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர் அண்ணனுக்கும் அப்புறம் நம்ம அண்ணன் கடையெல்லாம் பூட்டிட்டு எங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், எங்களோட சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, லவ் யூண்ணா. உங்கள் இதுதான் நாங்கள் சம்பாதிச்சிருக்க சொத்து. பணங்காசோட இந்த மாதிரி நட்புகளை சம்பாதிச்சது தான் சொத்து.